பாரத் மாதா கி.
ஜெய்.
நல்லா சொல்லியா? பாரத் மாதா கி.
ஜெய்.
யோ, என்னையா பண்ற?
சாவி சாவி காணோம் சாமி. சாவி.
நீ கையை விட்டு பாக்கெட்ல ஒரு பார்த்தா சாவி தர்ற மாதிரி இல்லையே.
ஆ. இல்ல இல்ல இல்ல,
ஏற்கனவே ரெண்டு டப்பி லேகிய தவிர காணோம்.
நான் ஒண்ணும் பண்ணல பாருங்க, அந்த கை சும்மா தான் இருக்குது எனக்கு. ஒண்ணும் பண்ணல.
நல்லா சொல்லியா?
ஆ, சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். ஆ ஆ ஆ.
சொல்லியா? ரெடியா?
சரி.
பாரத் மாதா கி அப்படி சொல்லணியா?
ஜெய். ஆ.
பாருங்கன்னா இந்த லேகியத்தோட சிறப்புங்கண்ணா, இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உற்சாகத்தோட நீங்க வாழ்க்கையை வாழலாங்கண்ணா. பாரத் மாதா கி அப்படி வாழலாங்கண்ணா.
ஜெய்.
இந்த லேகியத்தோட சிறப்பு பார்த்தீங்கன்னா எப்படிங்கன்னா, இந்த லேகியத்தோட பேரு பாரத் மோஸ்டிகே கங்கா ஜல்பத் லேகியம்.
ஆஹா, பிரமாதமா இருக்கு பேரு.
பாரத் மோஸ்டிகே கங்கா ஜல்பத் லேகியம். இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னாவே ரெண்டு உருண்டை சாப்பிட்டோன்னே இந்த பேரை கடகட கடகடன்னு சொல்ல ஆரம்பிச்சிருங்க. பாரத் மோஸ்டிகே கங்கா ஜல்பத் லேகியம்ன்றத சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இந்த லேகியத்தோட சிறப்பு என்னங்கன்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு சாதாரண லேகியங்கள் உடம்புல இருக்க பிரச்சனையை தீர்க்குங்க. இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா உடல் பிரச்சனையிலேருந்து, மலச்சிக்கல்ல இருந்து, நாட்டில் இருக்க பிரச்சனைகள் அத்தனை சிக்கல்களையும் தீர்க்கிற, இந்த நாட்டு தேசிய சிக்கல்ல இருந்து, சர்வதேச சிக்கல்ல இருந்து, உலக பிரபஞ்ச சிக்கல் வரைக்கும் தீர்க்கிற ஒரே லேகியம்னா இது.
மாமியார் மருமக பிரச்சனை
எல்லாம் எங்க எல்லா சிக்கலையும் உடனே மாமியார் பிரச்சனை, மாமியார்லாம் மருமகளும் பிரச்சனையே இல்லையா?
அதாங்க பெரிய பிரச்சனையா இருக்குது.
அது இல்லை, ஓம் பிரச்சனை இல்லையா?
ஆ ஆ.
எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற ஒரே ஒரே லேகியம்.
ஒரே லேகியம்.
ஆமாங்க, ஒரே நாடுங்க, ஒரே லேகியம், அவ்வளவுதாங்க.
ஆஹா, அச்சா, சூப்பர்.
ஒரே நாடு ஒரே லேகியம். இந்த லேகியத்தை பொறுத்தோட சிறப்பு ஏன் தமிழ்நாட்டில் வந்து எடுத்து சொல்றாங்கன்னா, இந்த லேகியத்தை பொறுத்தவரை எங்கன்னா, இந்த லேகியம் உபயோகிக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த லேகியத்தோட சிறப்பே, இந்த லேகியம் சாப்பிட்ட உடனே சிறப்பாக அருமையாக ரொம்ப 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 ரசிச்சு பல கலவரங்களை இந்த லேகியம் ஏற்படுத்திருக்குங்க.
ஓ அப்படியா?
ஆமா, இந்த லேகியத்தோட சிறப்பு, இது ஒரு பாரம்பரியமான லேகியங்கண்ணா.
ஆ.
1925ஆம் ஆண்டுல நாக்பூர்ல பல மந்திரங்களோட ஏற்றப்பட்டு, நாகூர் இல்லைங்க, நாக்பூர்ல தொடங்கப்பட்ட இந்த ஒரு சிறப்பான லேகியங்கள்.
நாகூரா? நாகூரா? நாக்பூர்.
இந்த லேகியத்துக்கு பல சிறப்புகள் உண்டுங்க, வரலாற்று சிறப்புகள் உண்டுங்க.
அப்படி என்னங்க சிறப்பா சார்?
இந்த லேகியத்தை கொடுத்து சாப்பிட்ட இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக, மிக அருமையாக, மிக நன்றாக பல கலவரங்களை இந்த லேகியம் ஏற்படுத்திருக்குங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, இப்ப கலவரம்னு வச்சுக்கிட்டீங்க, தமிழ்நாட்டுல ஏன் விற்கிறாங்கன்னா, இந்த கலவரங்கள்னு வந்துட்டாங்க.
ஆ.
இப்ப ஒரு ஆட்டை வெட்டி சாப்பிட்றாங்க, கோழி வெட்டி சாப்பிட்றாங்க, மாட்டை வெட்டி சாப்பிட்றாங்க. ஒரு ஆளை வெட்டுன்னா இங்க கை நடுங்குதுங்க.
தப்பு தப்புங்க.
ஆமாங்க, இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா தப்புன்னு சொல்லாதீங்க.
ஆ.
கலவரம்னா இதெல்லாம் சகஜம்னு இந்த லேகியம் உங்களுக்கு ஊட்டம்.
ஓ,
இந்த லேகியம் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சிறப்பானதை பண்ணுங்கண்ணா.
அருமை அருமை.
ஏன்னா நீங்க ஒரு கை நடுக்கம் இல்லாம, பதட்டம் இல்லாம, ஒரு கொலையை செய்யறங்கிற எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா சும்மா ஆக்சா பிளேடை வச்சு ரசிக்க ரசிக்க அறுத்துட்டு கரகரன்னு அறுத்துட்டு நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கலாங்கண்ணா.
ஆ ஆ. ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம, ஆ ஆ ஆ கர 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 கரன்னு. ஆஹா.
அதை பத்தி கவலையே இருக்காதுங்கண்ணா.
ஆ,
அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாத ஒரு இதா உருவாக்குங்கண்ணா.
நல்லா இருக்கு.
இப்போ ஒரு கலவரம்னு வந்துருச்சுங்கண்ணா. அந்த கலவரத்துல ஒரு பெண்ணை பார்க்கிறார்.
ம்.
ஒரு பெண்ணை பார்க்கறது இயல்புங்க, ரொம்ப இயல்புங்க.
ஆமா.
அந்த பொண்ணை ரேப் பண்ணணும்னு நினைக்கிறது இந்த லேகியம் பண்ணுங்க. இப்ப இங்க தமிழ்நாட்டை பாத்தீங்கன்னா பொண்ணை பார்த்தா பார்ப்பாங்க. இந்த லேகியம் விநியோகிக்கப்பட்ட இடங்கள்ல பாத்தீங்கன்னா இது கலவரத்துல ஒரு பொண்ணை ரேப் பண்ணலாம் அப்படின்னு பண்ணுங்கண்ணா. அட பொண்ணு கிடைக்கலையா, ஒரு குழந்தை, அதை கூட
ஏ, கேடு கெட்ட செயலா இருக்குது.
ஓ நீ வேற என்ன கேடுகிட்டு இருக்கிற லேகியம் வித்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஆ. ஓ, இதான் இந்த லேகியத்தோட ஸ்பெஷலுங்கிறீங்க.
ஸ்பெஷலே இதானுங்க.
ஆ, குழந்தை இல்ல, குழந்தை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
கேடுகட்ட செயல்னு நீங்க சொல்லாதீங்க. என்னங்க, குழந்தை இல்லையா, ஒரு கிழவி, கவலையப்படாதீங்க, ஒரு பசுமாடு, எது வேண்டாங்க.
குழந்தை இல்ல, கிழவி இல்ல. ஓ
ஏன்னா இந்த லேகியத்தோட மகிமை அப்படிங்க.
ஓ, இதெல்லாம் தப்பு கிடையாது, இதெல்லாம் தப்பு கிடையாது.
இந்த லேகியத்தோட சிறப்பு தப்புன்னு நினைக்க வைக்காதுங்க. இப்ப இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா, இப்ப நீங்க வந்து ஒரு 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 இடத்துக்கு போறீங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொருள் இருக்குங்க.
ஓ, போறோம். ம்.
அதை என்ன பண்ணணும்னா அதை எடுக்கலாமா, பணம் கொடுக்கணுமா, அது பார்த்துருவானா, இவன் பார்த்துருவானா, எதுவுமே இல்லைங்க, எதுவுமே இல்லைங்க.
பணம் கொடு, ஆமா, பணம் கொடுத்தா வாங்கணும். ஆ,
நீங்க இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா அந்த பொருளை நீங்க பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க.
திருட்டு ஆசனம் எந்த ஊர்ல அதுக்கு பேரு?
அதுதாங்க இங்க பிரச்சனை. அது தமிழ்நாட்டுல பல பேர் இங்க வைப்பாங்கன்னா, இது வந்து இந்த லேகியம் பயன்படுத்தப்பட்ட இடங்கள்ல, சாப்பிட்ட இடங்கள்ல அது சர்வசாதாரணங்க
தமிழ்நாட்டுல திருட்டு அதுக்கு பேரு. ஆ ஆ. திருட்டு திருட்டு கிடையாது இதுக்கு பேரு.
கிடையாதுங்க.
அடடாடா.
அப்புறங்கன்னா நீங்க ஒரு பொய் சொல்றது இயல்பு தானுங்க.
ஆ. மனசு இயல்புல அது.
இந்த தமிழ்நாட்டுல தாங்க படுத்துறாங்க, ரொம்ப படுத்துறாங்க.
ஆ ஆ ஆ
பொய் சொன்னா நான் என்னை பாருங்க, இவ்வளவு லேகியம் சாப்பிட்றேன், இவ்வளவு லேகியம் சாப்பிட்றேன்.
ஆ. இவ்வளவு லேகியம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு 5 டப்பி சாப்பிடுவாப்புல. 5 டப்பி அசால்ட்டா அடிப்பாப்புல.
சும்மா
ஐயோ ஆசான் என்னாச்சு? என்னாச்சு? 5 கம்மியா சொல்றேன். அதாவது 10 டப்பியா?
இல்லையா, இந்த நாள் தான் நானும் 5 டப்பு கிட்ட முக்கி முக்கி வைக்கிறையா, எவ்வளவு ஆக மாட்டேங்கிறான்.
ஆ. ஐயோ, அது மனசு தர விட்டுறாங்க, அதெல்லாம் காமிச்சிக்காதீங்க.
இல்லையா?
பேசாம இரு, பேசாம. ஐயா ஆசானே பேசாம இருங்க. இவங்க நம்ம ஜி வந்து இவ்வளவு சொல்ற, அவங்க எத்தனை சாப்பிட்டு இருப்பாரு?
ஓ, ஓனரே அந்த ஆள் தாயா.
அழாம அழாதீங்க, விட்டுறாதீங்க, பிசினஸ் பாருங்க.
சரியா முடியலையா?
சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நைட்டு பேசிக்கலாம், விடுங்க.
எவ்வளவு கத்துறேன், எவ்வளவு கத்துறேன், விற்க வாங்க மாட்டேங்கிறான்.
நீங்க தைரியமா இருங்க. இதான் வித்து விடலாம், தடி வித்து விடலாம். Ready ready.
night 1:30 மணிக்கெல்லாம் பொண்டாட்டி எழுப்ப வேண்டிய அவங்க எழுப்புற ஆள் தாங்க விற்க முடியுது. வேற ஒன்றும் தேரலைங்க.
சரி விடுங்க, இந்த வாட்டி பார்த்துடலாம், விடுங்க, இல்லாட்டி முடிச்சிடலாம். மனசை தைரியப்படுத்திங்க. எல்லாம் அழுத பார்த்தாங்கன்னா கொண்டாடிடுவாங்க. பேசாம இருங்க, வியாபாரம் நடக்காத அப்புறம்.
யாரும் பார்த்தல, யாரும் பார்த்து பாருங்கன்னா இந்த லேகியங்கன்னா இந்த பாருங்க, இந்த லேகியத்தை சாப்பிட்டா இப்படி தாங்க எல்லாத்தையும் தொடச்சி எறிஞ்சிட்டு அப்படியே மான ரோசம் வெக்கமான சூடு சொரணை எதுக்கு இருக்காது, அப்படியே அப்படியெல்லாம் கடந்து போகலாங்க.
ஓ, அதுவும் இருக்காது. ஐயோ, இதெல்லாம் வேணுமே நமக்கு. ஆஹா,
அப்படிப்பட்ட சிறப்பான லேகியம். இப்ப ஒரு லேகியம்னா அது வந்து ஒரு மனிதனுக்கு இருக்க சிக்கலே முதல்ல மலச்சிக்கல்னு சொல்லுவாங்க.
ஆமா.
மலச்சிக்கல்ல என்னன்னா இது என்னன்னா முக்கியம் என்னன்னா ஒரு மனிதனுக்கு காத்து போறதுங்கிறது அப்படியே அப்படித்தாங்க நான் போகும். இப்போ ஏன் ரெண்டு சவுண்டு வந்துச்சு? நீ என்ன குனிஞ்ச?
இல்ல நான் இல்ல ஒரு சும்மா ஒரு ஆக்ஷனுக்காக இது பண்ணேன் இது.
நீ ஆக்ஷனுக்காக குனிஞ்சியா? கரெக்டா என் ஸ்கிரிப்ட் இப்பதான் வரும்ட்டு கரெக்டா அடக்கி வச்சுட்டு விட்டியா?
இல்ல இல்ல ஆசனம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
இல்லையா, தப்பு இல்லையா? இந்த லேகியத்தை சாப்பிட்டாவே இந்த திருட்டுத்தனம்லாம் இது பண்ண வைக்கும். அது வந்துட்டா கரெக்டா லேகியம் சாப்பிட்டுருக்கேன்னு அர்த்தம்.
ஆக்ஷன் தான் பண்ணேன்.
இல்ல லேகியம் சாப்பிட்டுருக்கேன்னு அர்த்தம்.
சரி சரி சரி.
ஓகே ஓகே, அது அப்படி அப்படி போகுமா?
ம், எப்படிவா?
எப்படி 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 போவோம்? அப்படி போங்கண்ணா. எப்படி போவோம்? மறுபடியும் ரெண்டு சவுண்டு கேக்குது.
இல்ல ஒரு ஆக்ஷன் தான் போட்டேன் நான், ஒன்றும் இல்லை, ஆக்ஷன் தான் போட்டேன் நான், எதுவுமே கிடையாது.
சரி விட்டுங்க. இப்ப பொதுவா அப்படி போங்கண்ணா. ஆனா இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா இது பிரிச்சு பிரிச்சு விடுங்கண்ணா. பிரிச்சு பிரிச்சு.
எப்படி எப்படி ஆசானே?
எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த லேகியத்தை சாப்பிட்ட கொடுத்த இடங்கள் எல்லாம் ஒரு கட்சி இருக்குன்னா
முன்னாடி ஃபர்ஸ்ட் எப்படி விட்டுச்சு விட்டீங்க?
மறுபடியும் ரெண்டு சவுண்டு வந்துச்சு.
இல்ல இல்ல ஆசானே, இது
நீ நம்மளோட செட் ஆயிட்டதா கரெக்ட்.
லேகி பஸ்ஸில் இது.
லேகியத்தோட ஸ்பெஷல் இந்த வேலையெல்லாம் பண்ண வைக்கியா?
ரைட் ரைட் ரைட்.
ஓகே பாருங்கன்னா, இந்த லேகியம் பிரிச்சு பிரிச்சு அப்படி போனுச்சுன்னா என்ன அர்த்தங்கன்னா, இப்ப இந்த லேகியம் விற்கப்பட்ட இடங்கள்ல எல்லாம் இப்ப தேர்தல் வருதுங்கன்னா பல இடங்கள்ல பல கட்சிகளுக்கு இந்த தேர்தலை கொடுத்து ஒன்னா இருக்க கட்சியை பிரிச்சு விட்டாங்க.
ஆஹா,
இந்த லேகியத்தோட சிறப்பு அதுங்க.
ஓஹோ,
எல்லா இடத்துலயும் இந்த வேலையை முதல்ல செய்யும்.
உதிரியா இருக்கிற கட்சியை
உதிரியா இருக்க கட்சியை அதுக்கு
நைட் 2 மணிக்கு 1 மணிக்கு சேர்த்து விட்டுருவீங்க.
சேர்த்துருங்க, சேர்த்துருங்கண்ணா. இதுதாங்கண்ணா இப்ப சேர்ந்திருக்க கட்சியை அவ்வளவுதான்.
அவ்வளவு ஸ்பெஷல் இருக்குது இதுல.
அவ்வளவு சிறப்பு. ஆனாலும் கூவி கூவி விற்கிறோம். இந்த ஊர்ல தாங்க தமிழ்நாட்டுல யாருமே ஒரு ஆள் வந்து ஒரு டப்பா வாங்குறதுக்கு வர வாங்க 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 வாங்கண்ணா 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 வாங்க.
வாங்குவோம், இங்க விற்கணும், நம்மளும் இங்க விற்கணும். இந்த வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
கரெக்டா 5 வருஷம் ஒரு தடவை அந்த டப்பையை தூக்கிட்டு வந்துடுறா நீ.
ஆனா அப்படி சொல்லாதீங்கன்னா ரெண்டு விஷயங்கன்னா, இது ஒரே டப்பி தானா, ஒரு லேகியம் தானா, ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்கண்ணா.
இதுனா ஒரே நாடு ஒரே லேகியம் அந்த தடவை தூக்கிட்டு வந்துட்டான்.
ஆமாங்கண்ணா, ஒரே நாடுங்கண்ணா ஒரே லேகியம்.
இப்ப இந்த போன தடவை ஒரு லேகியம் கொண்டு வந்தேன்.
ஆமாங்க.
ஏதோ இந்த லேகியம் சாப்பிட்டாக்கா 15 லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு வரும் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்லி 10 வருஷமாவது இங்க ஊர்ல ஒரு வயலுக்கு இந்த 15 லட்ச ரூபா வரல. இப்ப அந்த லேகியம் சாப்பிட்ட எனக்கு வரலனாக்கா அப்ப அந்த லேகியம் பொய்யான லேகியம் தானே?
ரெண்டு விஷயங்கண்ணா நீங்க நல்லா கவனிக்கணும், நல்லா கவனிக்கணுங்கண்ணா. இந்த 15 லட்சம் நாங்க கொடுத்துட்டோங்கண்ணா.
கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்கண்ணா.
அட பாவி, எனக்கு வரவே இல்லையடா.
தமிழ்நாடு இல்லைங்க, தமிழ்நாடு வந்துருங்க.
இந்த லேகியம் சாப்பிட்டவங்களுக்குலாம் வந்துரும்.
நீங்க இந்த லேகியம் சாப்பிடுங்க, 15 லட்சம் வந்துரும். ஏன்னா தமிழ்நாட்டுல இது வர விட மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தாங்க இந்த சிக்கல்ங்கண்ணா. இந்த தமிழ்நாட்டுல நம்ம வர விட மாட்டேங்கிறாங்க.
திராவிட ஆட்சி பிரச்சனையே இதுதான்.
இந்த 15 லட்சம் நாங்க கொடுத்துட்டாங்கண்ணா.
இப்ப இங்க வரலையே, அப்ப வேற எவனுக்கு போயிருக்கு இந்த 15 லட்சம்?
நாங்க அந்த பக்கம் கொடுத்துட்டாங்கண்ணா.
அந்த பக்கமா? அப்ப அந்த பக்கம் நீ கொடுத்த 15 லட்சத்தை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சுட்டு தான் இங்க பானிபூரி வைக்க வராங்களோ?
இதான் பெரிய பிரச்சனையே.
கேள்வியா கேட்டு சாவடிப்பாங்க.
இந்த தமிழ்நாட்டுல பெரிய கேள்வியா கேட்கறதாங்க ஒரே பிரச்சனை.
அதுக்கு ஒரு லேகியத்தை போடுங்க முதல்ல.
நீங்க இது என்னங்க இதுக்கு இந்த கேள்வியா கேட்டு நாசமா போறதாங்க உங்க வேலையா போச்சு. என்னங்க?
இப்ப சரி, இப்ப இந்த சிலிண்டரு, அப்புறம் வீட்டுல எண்ணெய், பருப்பு, இதெல்லாம் சோறு திங்கிறதுக்கான ஐட்டங்கள், இதெல்லாம் விலை ஏறி போய் கிடக்க, அதை குறைக்கிறதுக்கு எதுவும் இந்த தடவை லேகியம் எதுவும் கொண்டு வந்திருக்கே நீ?
ரெண்டு விஷயங்கண்ணா இருக்குங்கண்ணா, எல்லாத்துக்கும் இதுல இருக்குங்கண்ணா, எல்லாத்துக்கும் இருக்குங்கண்ணா.
குறைக்கிறது இது விலை குறைஞ்சிருப்ப சூப்பர்,
இந்த லேகியம் சாப்பிட்டா இந்த பிரச்சனைக்கு தீந்துருங்கண்ணா, பிரச்சனையை தீந்துருங்கண்ணா.
பிரச்சனை தீர்ந்துடும். சூப்பர், அது விலை பூரா விலை குறைஞ்சிரும் போல் இருக்கு. என்ன லை?
இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா இங்க பாருங்க, இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா, ஆமா இல்லைங்கண்ணா, இந்த லேகியத்தை கொடுங்க.
எந்த லை? இந்த லேகியமா? இப்ப டப்பாவோட அடிச்சிருவா இல்ல?
இந்த லேகியத்தை ஒவ்வொரு முறை ஒரே லேகியம் தாங்கண்ணா, ஆனா சாப்பிடுற முறைகள் வேறு. இப்ப மாட்டு மூத்திரத்தோட கலந்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு விளைவுங்கண்ணா.
ஓ,
அப்புறம் ஆட்டுப்புழுக்கையோட சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு விளைவுங்கண்ணா.
ம்,
தமிழ்நாட்டை நான் ஆட்டுப்புழுக்கை தாங்க நிறைய பண்ணி பார்க்குறேன், அந்த மிக்சிங் தாங்க பண்ணி பார்க்குறேன். அது கூட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாட்டு சாணியோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு விளைவு. வாயில சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு வியல்னா, அது வாய் இல்லாம வேற வழியில சாப்பிட்டாலும் அதுக்கு ஒரு விளைவு.
இயற்கை லேகியம் சேர்த்து சாப்பிடலாம்.
ஆமாங்கண்ணா. இந்த இப்ப என்னன்னா நீங்க கேட்ட கேள்வி ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியமான, மிக முக்கியமான கேள்வி, மிக முக்கியமான கேள்விங்கண்ணா. என்ன, விலைவாசி ஏறி இருக்குங்கண்ணா,
ஆமா, இந்த சிலிண்டரு, எண்ணெய், பருப்பு விலை, இந்த விலைலாம் ஆமா எல்லாம் பூரா விலை குறைஞ்சிரும்.
அதுக்கு லேகியத்தை தீர்வுங்கண்ணா. இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா இல்லைங்க இல்லைங்க, இதுக்கு உங்களுக்கு பசியே எடுக்காது, பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்க.
பசி எடுக்காதா?
ஆமா, ஏ உன்னைய வச்சுட்டு வைக்க முடியல, உன்னை நம்புவாங்களா?
எங்க இருக்கு?
பசி எடுக்கலாம் சுமாரியா,
பசி எடுக்காதா?
பசி எடுக்காதுங்க.
அப்ப விலை குறையாது.
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்பட போறீங்க? அது ஏன்னா ஏறி போகுதுங்க. நீங்க பசி எடுக்கலன்னா நீங்க எதுவும் வாங்க வேண்டியது இல்லைங்க, வாங்க வேண்டியது இல்லைங்க.
ஆமா, பசி எடுக்கலாம், இதெல்லாம் வாங்க வேண்டிய அவசியம். இப்போ அப்படி சுத்தி வர்ற,
ஆமாங்கண்ணா.
பசியே இல்லாம ஆக்கிருவோம்.
இப்ப கேஸ் இருந்தா
பசி எடுத்தாதான் உள்ள பஞ்சாயத்து.
தான் சமைக்க முடியுங்கண்ணா. கேஸ் வர்ற இடத்துலயே நாங்க உள்ள லேகியத்தை திருப்பிடுவோம்.
இப்போ அப்படி உள்ள எப்படியால வச்சிருக்கீங்க.
ஆமா,
இப்ப இந்த இதே மாதிரி இந்த பெட்ரோல் விலையெல்லாம் குறையறதுக்கு ஏன்னா போன தடவை வந்து இந்த லேகியத்தை எடுத்து வச்சு விற்க வரும்போது இதே தான் சொன்னேன்.
ஆமாங்கண்ணா. வேணாங்கண்ணா.
இந்த லேகியத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா வந்து 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவாங்கன்னு சொன்னேன். நானும் அந்த லேகியத்தை 2 டப்பை வாங்கி அடிச்சேன். கொண்டு போனோம்னாக்கா லிட்டர் பெட்ரோல் 105 ரூபா 110 ரூபா விற்கிது.
பாருங்கண்ணா, ரெண்டு விஷயம் கவனிக்கணுங்கண்ணா. நாங்க சொன்ன வாக்கு
அது என்ன ரெண்டு விஷயத்தையும் மேல கிடையாது, எல்லாத்துக்குமே ரெண்டு விஷயம் தானே.
எல்லாமே ரெண்டு விஷயம் தான். ஆல் பாயிண்ட் டூ இதுதான் டூ
இல்லைங்கண்ணா, இல்ல, ரெண்டு விதமா பாக்குறது. ஒரு விஷயத்தை ரெண்டு விதமா பாக்குறது. அதுதாங்க நான் ரெண்டு விஷயம் சொல்றேங்கன்னா, ஒண்ணுன்னா நாங்க என்னங்க சொன்னோம்?
இந்த லேகியம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா பெட்ரோல் வந்து 50 ரூபாய்க்கு போடப்படும் சொன்னேன்.
நிறைய சொன்னோம்.
அவ்வளவுதானங்கண்ணா.
நான்
இப்ப நீங்க வண்டி எடுங்க, அவ்வளவுதானங்கண்ணா.
50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவாங்க.
இப்ப நீங்க வண்டி எடுங்கண்ணா, பெட்ரோல் பங்க்கு எந்த பெட்ரோல் பங்க் வேணாலும் போங்கண்ணா.
போறேன், லிட்டரு 105 ரூபான்னு சொல்றான்.
நீங்க ஏங்க லிட்டருன்னு கேட்கக்கூடாதுங்கண்ணா. நாங்க என்ன சொன்னோம்? நாங்க என்ன சொன்னோம்?
50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடப்படும்.
நல்லா கேட்டுங்க. நாங்க என்ன சொன்னோம்? நீங்க எப்படி கேட்க? நாங்க என்ன சொன்னோம்? என்ன சொன்னோம்?
யோ
தெரியாது. கேட்லாக் எங்க வச்சிருக்கியா?
என்ன சொன்னோம்? என்ன சொன்னோம்? 50 இருங்க இருங்க இருங்க, என்ன சொன்னோம்?
கேட்லாக் எங்க?
இங்க பாருங்க, அது நாங்க இந்த லேகியத்திலே போட்டிருக்குங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, எழுதியிருக்கா?
யோ பூரா ஹிந்தியில எழுதிருக்கு, நான் எப்படியா படிப்பாங்க?
அதாங்க பிரச்சனையே.
அதுதான்
நீங்க ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி இந்த லேகியத்தை புரிஞ்சுக்கிங்க?
ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு அதான் காரணம்.
இங்க என்ன சொல்றோம்? எங்க இந்த லேகியம் என்ன எழுதி போட்டிருக்கு?
ஒரே நாடு ஒரே லேகியம்.
ஒரே நாடு ஒரே லேகியம் சொன்ன பிறகு இந்த அதை மட்டும் ஒரே மொழியில இல்லாம எல்லா மொழியிலையும் எழுதணும்னா என்னங்க நியாயம்?
சரி, இப்ப இதுல என்னதான் எழுதிருக்கு இதுல?
இங்க பாருங்க, இங்க பாருங்க, தெளிவா எழுதிருக்குங்க. ஏக் காவ் மே ஏக் கிசான் ரஹதா தா.
சரி சரி,
எங்க சொல்லுங்க?
ஏ காவ் மே ஏ கிசான் ரகு தாத்தா,
அதாங்க, ரகு தாத்தா இல்லைங்க, ரெஹதாத்தா,
ரகு தாத்தா.
ரெஹதாத்தா. இப்ப என்னன்னா அர்த்தம் என்னன்னா, ஏக் காவ் மே 50 ரூபாய்க்கு ஏக் கிசான் பெட்ரோல்
ஓ ஆ ம்
பங்குல பெட்ரோல் பங்குல
பங்குல ரஹதாத்தா போடப்படும்.
ஆ ஆ
போடப்படும். பின்ற ஆசம் பின்றாரு.
ஓ, அதுதான் அதுல எழுதியிருக்காதுல.
ஆமாங்க, ஏக் காவ் மே ஏக் கிசான் ரஹதாத்தே 50 ரூபாய்க்கு போட்டுருவாங்கண்ணா. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓ, அப்ப ஒரு லிட்டர் 50 ரூபான்னு கிடையாது, போனா 50 ரூபாய்க்கு போடுவாங்க.
என்ன பிரச்சனை சொல்லுங்க? அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க.
50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடப்படும்.
நீங்க புரிஞ்சு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுவோம்னு சொன்னாங்க, போட்டாங்க.
ஆனா நீ வருஷம் 5 வருஷம் ஒரு தடவை கொண்டு வர்ற, நானும் ஏமாந்து போய் இந்த லேகியத்தை வாங்கிடுறோம் அப்பப்ப.
ம் ஆ ம்
ஆனா நீ இந்த லேகியம் வாங்கிட்டு இது சரியாகும் அது சரியாகும் இது சரியாக மாட்டேங்குது. ஆனா போற போக்குல நீ பாட்டு எல்லாத்தையும் வித்துட்டு போயிடுறிய.
என்னங்க நான்
ஏர்போர்ட்டு ஹார்பர்னு பூராத்தையும் வித்துட்டு போயிடுறிய.
என்னங்கண்ணா இப்படி சொல்றீங்க? என்ன இப்படி சொல்றீங்க? எதங்கண்ணா வித்தா?
என்ன அதுக்கு எதுவும் ஹிந்தியில இருக்கா?
இல்லைங்கண்ணா, இந்த நாட்டுல எதையுமே விற்கலங்கண்ணா.
எதுவுமே விற்கலையா?
நாங்க எதையுமே விற்கலங்கண்ணா. அப்படியே என்னங்கண்ணா ரெண்டு விஷயம் புரியணுங்கண்ணா.
பூராத்தையும் வித்துட்டோம்னா ஊர்ல பேசிட்டு இருக்காங்களே.
இங்க கொடுங்கண்ணா, உங்க இந்த போனை கொடுங்க.
போனா
இது இந்த போன், இதை நான் உங்களுக்கு விற்கிறேங்கண்ணா.
ஏன் போன எடுத்து எனக்கே வைப்பியா?
இல்லைங்க, ரெண்டு விஷயம்
உங்களை இதாண்டா ஊருக்குள்ளே விடுறது இல்ல.
இல்ல இல்ல, ஒரு சிறு கற்பனை.
இல்லைங்க, இல்லைங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன், உதாரணத்துக்கு சொல்றேன்.
கற்பனை இருந்தாலும் சரி ஓகே
இங்க பாருங்க, இந்த இருக்குங்க, இந்த போனை உங்களுக்கு நான் விற்கிறேன். என்னங்க அர்த்தம்?
சரி
இந்தாங்க விற்கிறேன்னா ஒரு பணத்தை வாங்கி நான் விற்கிறேன்.
வாங்கிட்டேன்.
வாங்கிட்டா என்ன பண்ணுவீங்க?
இதை என் பாக்கெட்ல போட்டு போயிட்டே இருப்பேன்.
எடுத்துட்டு போவீங்க. இப்போ ஒரு
நீங்க இருந்தா எங்கேயாவது வீடியோ எடுத்து சரி
இப்போ நான் ஒரு பேனா இருக்கு, நீங்க வாங்குறீங்க, நான் விற்கிறேன்.
ம்
நீங்க என்ன பண்ண போயிடுங்க.
வாங்கிட்டு பாக்கெட்ல வச்சு நான் மட்டும் போயிருவேன்.
விற்கிறது வாங்குறதுன்னா இதானுங்க அர்த்தம்.
ஆமா,
இதானுங்க. துறைமுகம் அங்கே தான் இருக்கு, ஏர்போர்ட் அங்கே தான் இருக்கு. நீங்க விற்கிறேன்னு சொல்றது எல்லாமே அங்கே தானே இருக்கு. எடுத்துட்டு போலையே, அது எப்படி விற்கிறதுன்னு ஆகும்?
எல்ஐசி பில்டிங் அங்கேதான் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் அங்கேதான் இருக்குது.
எல்லாம் தான் இருக்கு, எல்லாமே அங்கதான் இருக்கு.
என்னது இது கலக்குறீங்க சார்?
இது எப்படிங்க விற்கிறதுன்னு ஆகும்? நீங்க ரெண்டு விஷயம் நல்லா பார்க்கணும். இந்த லேகியம் சாப்பிட்டீங்கன்னா தான் இப்படியெல்லாம் புரிஞ்சுக்க முடியுங்க. இந்த லேகியத்தை கொஞ்சம் சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடுங்க.
இந்த லேகியத்தை யோ நீயும் கொண்டு வரப்பெல்லாம் நான் வாங்கி சாப்பிட்றேன், ஒன்னும் வேலை செய்ய மாட்டேங்குதே.
ஆமாங்க, அதான் நீங்க எப்படி இது என்ன பிரச்சனைன்னாங்க, இங்க நீங்க முதல்ல நீங்க எதை பார்த்து நீங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க? அது என்னது? நீங்க போனை ஏன் பார்த்து பார்த்து நீங்க எல்லாம் கேள்வி கேட்குறீங்க? நீங்க என்ன உங்களை எடிட்டர் அனுப்புறாங்க?
எடிட்டர் அனுப்புறான். நான் எடிட்டர் போன வாங்க, போன வாங்க சார், போன வாங்க, போன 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 வாங்க.
போனை கொடுங்க, போனை கொடுங்க, போனை கொடுங்க, போனை வாங்க, போனை வாங்குறீங்களா? நீங்க யார்? சன் டிவியாங்க? சன் டிவியா? கொஞ்சம் ஓரம் பண்ணலுங்க, ஓரம் பண்ணலுங்க. ஏன்னா வெயில் பட்டா அந்த லேகியம் வேலை செய்யாதுங்க. சூரிய ஒளி படக்கூடாது, பட்டா வேலை செய்யாது. இந்த மருந்து ஏன் உங்களுக்கு வேலை செய்யலைன்னு கேட்டா ஒரே விஷயம் தாங்க. இந்த ஊர்ல ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை இல்லை.
அவன்கிட்ட கேட்லாக் இருக்குங்க, முதல்ல கேட்லாக் எங்க?
கேட்லாக்லாம் வச்சிருக்கீங்களா? நீங்க பாருங்க, நாங்க அதெல்லாம் போட்டிருக்கோம்.
கேட்லாக் எடு.
ரொம்ப அந்த கேட்லாக்ல போட்டிருக்கோம், நீங்க பாருங்க. தமிழ்நாட்டுல இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாங்கன்னா இந்த லேகியத்தை ரெண்டு விஷயங்கன்னா, இந்த லேகியத்தை இதை நாங்க இந்த கேட்லாக்கு படி சாப்பிட்டாங்கன்னா இந்த பிரச்சனையே வராதுங்கண்ணா.
ரெண்டு விஷயம்
கேள்வியே யாரும் கேட்க மாட்டாங்க. ஒண்ணுதானா, இந்த மாத்திரை இந்த லேகியம் சாப்பிடும் போது நீங்க பெரியாரை நினைக்க கூடாதுங்கண்ணா.
என்ன பெரியார நினைக்க கூடாது.
ஆமாங்கண்ணா, பெரியாரை நினைக்காம இந்த லேகியத்தை சாப்பிட்டீங்கன்னா போதுங்க.
வந்த சாப்பிடு ஒர்க் அவுட் ஆகும்.
இங்க வாங்கிட்டு போய் பெரியார் சிலைக்குல நேத்திங்கிறாங்க. அப்புறம் எப்படி உருப்படுவான்? அந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா, இப்படியே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படிங்க உருப்பட முடியும்?
ஒரு பேர் உருப்பட முடியாது தமிழ்நாட்டுல.
ஒரு கலவரம், ஒரு ரேப்பு, ஒரு கொலை, ஒரு இது எல்லாம் இந்த லேகியத்தை வச்சுக்கிட்டு முக்கிய முக்கிட்டு இருக்காங்கண்ணா. நீங்க வந்து 1000 கேள்வி கேட்டுக்கிட்டு.
இன்னொரு முக்கியமான கண்டிஷன் ஆசானே, வடக்கு பார்த்து நின்று சாப்பிடணும் போல. அது
ஆமாங்க, இந்த லேகியத்தை நீங்க பெரியாரை நினைக்காம, பெரியார் சில பக்கம் போகாம வடக்கு பார்த்து நின்று சாப்பிட்டீங்கன்னா இந்த லேகியம் மனப்பூர்வமா பரிபூர்ணமா வேலை செஞ்சு தமிழ்நாடு அமோகமா அருமையா ஒரு கலவர பூமியா இருக்குங்க.
தமிழ்நாடு உருப்படும்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.